பார்வையற்றவர்களுக்கு நம்ம பிச்சை போடணுமா? சிலர் பிச்சை கேட்பாங்க பார்வையற்றவர்கள். அப்புறம் திருநங்கைகளாக இருக்கிறவங்க நிறைய பிச்சை கேட்பாங்க. அப்புறம் ரொம்ப முதியவர்கள்லாம் பிச்சை கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம கொடுக்கவா மா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம்லாம் வரும். என்னை பொறுத்தவரை சொன்னால் கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன செய்யணும் அப்படின்னா, அரசாங்கமே அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும். இப்போ நீ ஒரு திருநங்கையாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அரசு வேலை கொடுத்துடணும். மாற்றுத்திறனாளிகளாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அரசு வேலை கொடுத்து விட வேண்டும். ஒரு அரசுங்கிறது எவ்வளோ பெரிய அமைப்பு. அவர்களால் வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் தான் திருநங்கைகளாக இருப்பாங்க, அல்லது மாற்றுத்திறனாளிகளே கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அரசு வேலை கொடுக்க முடியாதா என்ன? ஈஸியாக கொடு, ரொம்ப எளிதாக கொடுக்கலாம். அப்புறம் மாதிரி வயது முதிர்ந்தவர்கள் யாரையுமே வந்து அனாதையாக தெருவில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு அரசாங்கம் கொண்டு போகக்கூடாது. அப்போ அரசாங்கமே அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும். இப்போ வேலையே செய்ய முடியாது அப்படின்னா, வேலையே செய்ய முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு மா மாதந்தோறும் அவர்களுக்கு வந்து தேவையான பணத்தை கொடுத்து விட வேண்டும். அதனால் என்ன குறைஞ்சி போயிடும்? ஒன்றுமே வந்து எந்த இழப்பும் ஏற்படாது. இப்போது அப்படி செய்யும்போது மக்கள் வந்து யாருக்கும் பிச்சை போடணுமா வேண்டாமா அப்படின்னு குழம்புற வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இந்த வேலை வாய்ப்பெல்லாம் யார் கொடுக்குறா? மக்கள் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா மக்களால் செ மக்கள் கொடுக்கப்பட்ட வரி பணத்தால் இயங்குவது தான் அரசாங்கம். அப்போ அரசாங்கம் வந்து பார்வையற்றவர்களுக்கு அல்ல மாற்றுத்திறனாளிகள் அத்தனை பேருக்கும், திருநங்கைகள் அத்தனை பேருக்கும் அரசு வேலை கொடுக்கிறது என்றால், அப்போது வந்து வேலையே செய்ய முடியாதவங்களுக்கு மாதந்தோறும் அவர்களுக்கு தேவையான பணத்தை கொடுக்கிறது என்றால் அதுக்கெல்லாம் யார் காரணம்? யார் கொடுக்குறா அப்படின்னா மக்கள் தான் கொடுக்குறாங்க. மக்கள் தான் அரசாங்கம் என்கிற அமைப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அதனால் வந்து இப்போ வந்து பிச்சை போடணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு மக்கள் குழம்புறாங்க. ஏன் குழம்புறாங்க அப்படின்னா, அரசாங்கம் வந்து இந்த மாதிரி இயலாமையால் பாதிக்கப்பட்டவர்களை வந்து பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு கொண்டு விட்டுருது. அது அரசாங்கத்தோட தவறு. அரசாங்கத்தோட தவறுனா மக்கள் வந்து அதற்கான கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும். மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தணும். எது எதுக்கோ போராட்டம் நடத்துகிறாங்க. இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிகள் தான் போராடுறாங்க. ஏன் மற்றவங்க போராடக்கூடாதா? இப்போ திருநங்கைகளுக்கெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் அவங்க இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனைகளாக ச பிறருக்கு இடையூறு அளிப்பவர்களாக அவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது அந்த அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையிலேருந்து மற்ற மக்களை காப்பாற்றணும், அவங்களையும் காப்பாற்றணும். அப்படின்னா அரசாங்கம் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை அரசு வேலைகளை கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிதாக அவங்களுக்கு வேலை கொடுக்கலாம். இப்போ நிறைய மாட்டு பண்ணைகளை உருவாக்கி அதுலேயும் ஏகப்பட்டது இருக்குது. அவங்களுக்கு திருநங்கைகள் யாரெல்லாம் வேலை வேணுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இல்லை வேறு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அந்த வேலைகளில் வேலைகளை அவங்கள செய்ய வைக்கிற மூலமாக அவர்களையும் சுயமரியாதையோடு வாழ வைக்க முடியும். பிறருக்கு இடையூறுகளும் அதனால் மக்களுக்கு குறையும்.
யாருமே பிச்சை எடுக்க வைக்கக்கூடாது. பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னாலே அந்த அரசாங்கமே அவ்வளோ கேவலமாக இருந்து கேவலமான அரசாங்கம். அங்கே வாழ்கிற மக்களும் அவ்வளோ கேவலமாக இருக்கிறாங்க அப்படின்னு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் ஒரு பிச்சை எடுக்கிறாங்கன்னா அது பிச்சை எடுப்பவர்களின் கேவலம் அல்ல. நம்ம வீட்டிலேருந்து ஒருத்தர் வந்து பிச்சை எடுக்கிறாங்க வெளியில் போனால், அது அந்த வெளியில் போய் பிச்சை எடுக்கிறவங்களுக்கு மட்டுமா கேவலம்? நமக்கும் நமக்கும் தானே கேவலம். உங்கள் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வெளியில் போய் பிச்சை எடுக்கிறாங்கன்னா அப்போ அதுக்கான கேவலம் வந்து அவங்களுக்கு மட்டுமா, பிச்சை எடுப்பவர்கள் மட்டுமா, அந்த குடும்பத்தையும் தானே சாருது. அப்படின்னா இந்த தமிழ்நாட்டிலேருந்து இந்த தெருக்கள்லேயும் அங்கேயும் நகரங்கள்லேயும் பிச்சை எடுக்கிறாங்க, அல்லது வந்து வாழ வழி இல்லாமல் தெருவில் குடிசைகளில் குடியேறி கிடக்கிறார்கள், அப்போ திருடுகிறா திருடுகிறார்கள். இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கத்துக்கு ஏற்படுற கேவலம், அவமானம். இப்போ நம்ம உங்கள் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்து வெளியில் போய் திருடுறாரு, குற்ற செயல்களில் ஈடுபடுகிறார். அதனால் மக்கள் ஒரு தவறு தவறு செய்தால் அல்லது பிச்சை எடுக்கிறாங்க, திருடுறாங்க, இதுக்கெல்லாம் இதோட அவமானம் வந்து அந்த நாட்டுக்கும் சே சேர்த்து தான். அதனால் வந்து முதல்ல வந்து திருடுறத திருடுறது திருடுறத குற்றங்களை தடுப்பது கொஞ்சம் கடினமாக தெரியும். ஆனால் வந்து பிச்சை எடுப்பவங்களை ஈஸியாக தடுக்கலாம். அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துடலாம். எவ்வளோ நிலங்கள் காலியாக தரிசாக கிடக்குது. விவசாய நிலங்களை வந்து தயார் செய்து அதில் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி உடனடியாக அவர்களை அவர்களுக்கு அங்கு பணியமர்த்தி எளிதாக அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் ஒரு மரியாதையான வாழ்க்கைக்கும் பாதுகாப்பிற்கும் ஏற்பாடு செய்து கொடுத்து விடலாம். இதெல்லாம் செய்வது செய்வது செய்வ செய்யக்கூட தெரியாத ஒரு அரசாங்கம் எவ்வளோ கேவலமான அரசாங்கமாக இருக்குது பாருங்கள்.